அன்பு தோழர்களுக்கு இறையருள் நிறைக. நீங்கள் சமரசம் வாசகரா அப்படின்னா இந்த செய்தி உங்களுக்கானது தான். சமரசம் இதழுக்கு முறையாக நீங்கள் சந்தா கட்டுறீங்க. ஆனால் சிலருக்கு உரிய நேரத்தில் கிடைக்கல அப்படிங்கிற சில குறைபாடுகள் இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம சமரசத்தை சரியான நேரத்தில் நாம் அனுப்புறது இல்லைங்கிற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருக்குது. அந்த எண்ணம் தவறானது இல்லை. ஆனால் உண்மையிலேயே நீங்கள் சமரசம் இதில் பார்த்தீங்கன்னா அதோடைய பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி எந்த தேதியிலேருந்து எந்த தேதிக்குள்ள நம்ம போஸ்ட் பண்ணணும்னு சொல்லி போட்டுருவோம். முதல் இதழ் வந்து 1 to 3 பண்ணணும், ரெண்டாவது வந்து 16 to 18. அப்போ நாம் என்ன செய்யணும்னு சொல்லியாச்சுன்னா, இந்த தேதிகளில் சரியான முறையில் நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸஸ் வந்து சேர்க்க வேண்டியிருக்கு. அதனால் இறையருளால் எந்த ஒரு சமரசம் இதழுமே நம்ம தாமதமாக நம்ம பிரிண்ட் பண்ண மாட்டோம். சரியான நேரத்தில் உரிய நேரத்தில் நாம் போஸ்ட் ஆஃபீஸில் சேர்த்துறோம். இது ஒன்று. அப்போ நம்ம தரப்புலேருந்து அது சரியான நேரத்துக்கு போஸ்ட் ஆஃபீஸுக்கு போதும். அங்கிருந்து ஊர்களுக்கு செல்லும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, சில முக்கியமான விரைவு தபால்கள் அல்லது முக்கிய தபால்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே உள்ள போஸ்ட்மேன்கள் முறையாக கொடுத்துட்றாங்க. இது நிறைய இதழ்கள் போகும்போது என்ன செய்யறாங்கன்னு, சில இடங்கள்ல அந்த இதழை ஒரு இதழுக்காக இவ்வளோ தூரம் போய் அவற்றை கொடுக்கணுமா அப்படிங்கிறதுக்காக அதை கொடுக்காமலே விட்டுடுறாங்க. அப்படியான சில சில கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டு தான் இருக்கு. அதை நிவர்த்தி செய்வதற்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, முதல்ல ரெண்டு தரப்புலையுமே இருந்து சில சரி செய்யக்கூடிய வேலைகள் வந்து இருக்கு. நாங்கள் முதல்ல எங்கள் தரப்புல இருந்து என்ன பண்றோம்னு சொல்லியாச்சுன்னா, உங்களுக்கு யாருக்கெல்லாம் சமரசம் கிடைக்கலையோ அவங்க நாங்கள் ஒரு நம்பர் தர்றோம். இந்த வீடியோ இணைப்பில் கம்ப்ளைண்ட் நம்பர் ஏற்கனவே சமரசம் இருக்கு. எப்போ வேணாலும் அந்த நம்பருக்கு உங்களுடைய சந்தா எண், நீங்கள் என்ன தேதியில் சந்தா கட்டியிருக்கோம், எங்களுக்கு இதழ் கிடைக்கவில்லை என்று நீங்கள் எப்போ வேணாலும் அழைத்து உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை பதிவு செய்யலாம். உடனடியாக நாங்கள் அதற்கு மாற்றாக வேறொரு இதழை நாங்கள் கூரியரில் அனுப்புகிறோம். இப்படி வரைக்கும் இவ்வாறு அனுப்பிக்கிட்டு தான் இருக்கிறோம். முதல்ல உங்களுக்கு வரலைன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், நாங்கள் உங்களுக்கு இதெல்லாம் அனுப்பி தர்றோம். ரெண்டாவது என்ன செய்யணும், சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, எங்கள் ஏரியாவுக்கு ரெகுலராகவே வரமாட்டேங்குது, அதனால் நாங்கள் கூடுதல் சார்ஜ் தாரோம், எங்களுக்கு கொரியரில் அனுப்புங்கிறாங்க. ஆனால் அது பெரிய ஒரு வேலைப்பளு தான் இருந்தால் அதையும் செய்வதற்கு நாம் தயாராக இருக்கோம். என்னன்னா, சென்னையாக இருந்தால் கூடுதலாக 350 ரூபா கொரியர் சார்ஜ் ஆகுது, வெளியூராக இருந்தால் 700 ரூபா கொரியர் சார்ஜ் ஆகுது. அதனால் அப்படி கூடுதலாக கட்டி எங்களுக்கு சமரசம் கொரியரில் அனுப்புங்க, போஸ்டே வேண்டாம் என்று சொன்னவர்களுக்கும் நாங்கள் அனுப்புவதற்கு அதற்கும் தயாராகத்தான் இருக்கிறோம்.
அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லி நிறைய இடங்க மொத்தமாக வாங்கக்கூடிய இடங்கள்ல ஏஜென்ட் மாதிரி போட்டு அவங்களுக்கு மொத்தமாக அனுப்புகிறோம். இப்போ கோயம்புத்தூர்ல நிறைய குறைகள் இருந்தது, அதை சரி செய்யும் விதமாக அங்கே முழு நேரமாக ஒரு பணியாளரை நியமித்து இங்கிருந்து மொத்தமாக அனுப்பி அதை அங்கே விநியோகிக்கக்கூடிய ஒரு முறையும் நாம் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். இந்த மாதிரி உங்கள் பகுதியில் நூற்றுக்கணக்காக ஒரு 200-300 சந்தாக்கள் நீங்கள் சேகரித்து நாங்கள் ஒரு ஆள் போடுறோம்னு சொல்லியாச்சுன்னா அந்த அவங்களுக்கே மொத்தமாக அனுப்பிடுவோம், அவங்க லோக்கலில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான சரி செய்யக்கூடிய இடங்கள் இருக்கிறது. இல்லைன்னா என்ன பண்ணலாம், உங்கள் தரப்புல இருந்து நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னா, உங்களுக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறோம், அந்த கடிதம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, கடிதம் எழுதிய வரைக்கும் நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் ஒரு கடிதம் அனுப்பிட்டீங்களா? அவங்கன்னு சொல்லுவாங்க, நாங்கள் கடிதம் எழுதி நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்ட் பண்ணிட்டோம். வரலன்னா என்ன நம்ம பண்ணோம்னா நேராக போஸ்ட் ஆஃபீஸில் போய் கேட்போம், எங்க இந்த ஆள் கடிதம் அனுப்பியிருக்காரு இந்த தேதியில், ஏன் வரலன்னு கேட்குற மாதிரி நம்முடைய உரிமை. அதே போல் நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் லெட்டர் வந்து லோக்கல் போஸ்ட் ஆஃபீஸில் கொடுக்கலாம். நான் சமரசம் என்ற பத்திரிகைக்கு, சமரசம் இல்லை எந்த பத்திரிகையுமே அது நம்முடைய உரிமை. நான் வந்து சந்தா கட்டியிருக்கிறேன், அது முறையாக எனக்கு வரவில்லை என்ற கம்ப்ளைண்ட்டை நாம் எழுப்பணும். எப்போதெல்லாம் நாம் வந்து அரசு தரப்புல நம்முடைய உரிமைகளை கேட்டு பெறுகிறோமோ, அதற்காக குரல் எழுப்புகிறோமோ, அது நம்முடைய அடிப்படை உரிமை அது. அதனால அவர்கள்ட்ட நம்ம கேட்கலாம், நாங்க பணம் கட்டி நாங்க சந்தா செலுத்தி இருக்கிறோம், அவர்களும் அனுப்பிட்டதா சொல்லிட்டாங்க, ஆனா எங்களுக்கு கிடைக்கலையே அப்படிங்க நீங்க கேட்க ஆரம்பிச்சீங்க, கம்ப்ளைண்ட் லெட்டர் கொடுத்தீங்கன்னா இன்ஷால்லா ஒரு சில இடங்கள்ல அது நடந்திருக்கு, நாம சொன்னதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க, அது சரி செய்யப்பட்டிருக்கு. இதையும் இல்லாமல் என்ன செய்யலாம்னு சொல்லிதான், உங்களுக்கு கடிதம் கொண்டு வரக்கூடிய போஸ்ட்மேனுடன் ஒரு தொடர்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். அவருக்கு இந்த சமரசத்துடைய செய்திகளை நீங்கள் சொல்லலாம். ரொம்ப முக்கியமான பத்திரிக்கைன்னு, அதனால் இது வரும்போது கொஞ்சம் கொடுத்துருங்க, அல்லது உங்களுக்கு இவ்வளோ தூரம் வர சிரமமாக இருந்தால் நீங்கள் இந்த கடையில் கொடுத்துருங்க, நான் கூட வாங்கிக்கிருவேன், நீங்கள் அங்கே ரெகுலராக அந்த பகுதியில் வருவீங்க. அவரோட ஒரு தொடர்பு ஏற்படுத்தலாம், அவரோட ஒரு தேநீர் நீங்கள் கொடுக்கலாம். இது ஒரு அழைப்பியல் செய்தியாகவும் ஒரு நெருக்கத்தையும் ஏற்படுத்தும். எப்போதுமே வந்து நாம் எளிய மக்களுடனான ஒரு தொடர்பை வளர்த்து கொள்வது வந்து நல்ல ஒரு பண்பு. அவர்களுக்கு நாம் நம்முடைய நிகழ்வுகளில், குறிப்பாக ரமலான் நிகழ்வுகளில், இஃப்தார் நிகழ்வுலாம் அழைத்து அவர்களுக்கும் நம்ம நோன்பு கஞ்சி மாண்ட விருந்துகளை கொடுக்க நட்புணர்வை நாம் வளர்த்துக் கொள்வதன் மூலமாக தான் அவர்கள் நம்மை நினைவில் வைத்து அந்த சமரசம் வந்ததும் கொடுப்பாங்க. ஆக இந்த மாதிரியாக நாம் செய்யும் போது இந்த கம்ப்ளைண்ட்ல இருந்து நம்ம சரி செய்யலாம். நீங்கள் சமரசத்திற்கு சந்தா கிட்டு விட்டால் அது உரிய முறையில் கிடைக்குவதற்கு நாங்கள் முழுமையான முயற்சி செய்கிறோம். உங்கள் தரப்பிலிருந்து முயற்சி செய்வோம். இந்த குறைகளை தீர்ப்பதற்காக இருவரும் இணைந்து நிச்சயமாக நாம் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வோம். தொடர்ந்து சமரசம் இதழை நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள், சந்தாவை புதுப்பியுங்கள், மற்ற நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, சமரசம் மாபெரும் பரப்புரையை இந்த December மாதம் முழுவதும் முன்னெடுத்திருக்கின்றோம். ஒரு இதழ் 25 ரூபாய், ஆண்டுக்கு 24 இதழ், மாதம் இருமுறை 600 ரூபாய் பெருமானமுள்ள சமரசம் இதழை 450 ரூபாய்க்கு இந்த மாதம் முழுவதும் நாம் ஒரு சிறப்பு தள்ளுபடியிலே தருகின்றோம். இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
தொடர்புக்கு 138 பெரம்பூர் நெடுஞ்சாலை, சென்னை 12. ஃபோன் 9566153142.